எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை. என் உயிருள்ள நாளெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை வேளை எழும்புங்க சகோதரனே சகோதரியே, செபிங்க, துதிங்க. காலைதோறுடைய கிருபை புதியது புது. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செபிங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, வியாபாரத்துக்காக, வருமானத்துக்காக. பாதுகாப்பு இல்லாத உலகம் பாருங்கள். வாகனத்துக்கு பாதுகாப்பு இல்லை. அம்மா ஒரு நல்ல ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிட்டா வந்தால் பாருங்கள், பாதுகாப்பு இல்லை. எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலும் வெளியே சாப்பிட்டாலும் பாருங்கள், எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியல பாருங்கள். பாதுகாப்பற்ற உலகத்தில் வாழ்கிறோம். அவர் தான் பாதுகாப்பு பாருங்கள். குடும்பத்தை பாதுகாக்க முடியும், குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும். எழும்புங்க, செபிங்க சகோதரனே சகோதரி. வீடு நிமித்தம் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். எழும்புங்க, செபிக்கிற பிள்ளைகள் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. உங்களை துரத்துகிற ஆமாம் இந்த பாடுகள், பிரச்சனைகள், கடன்கள், வியாதிகளை துரத்தி துரத்தி உங்களை வேதனைப்படுத்துகிறது அல்லவா? ஆமேன். வசனம் சொல்ல இம்மட்டு வா, மிஞ்சி வராத. அலைகளை பெருமை எங்கேயும் அடங்க கடவுது. யோபு முப்பத்தெட்டு பதினாலு பாருங்க. ஹல்லேலூயா. க ஹல்லேலூயா. கடல் அலைகள் பாருங்க, எவ்வளவோ அடிக்கிறது, ஒரே இரைச்சல். ஹல்லேலூயா. இரைச்சல் போட்டு வருது பாருங்க. ஒரு பெரிய அலை வந்துட்டு சொன்னால் அத்தனை பேரையும் உள்ள இழுத்துட்டு போயிடும். ஹல்லேலூயா. சின்ன அலை வந்தால் அது அப்படியே என்ன செஞ்சிடலாம், மூழ்கி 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 கரை வந்துடலாம். ஹல்லேலூயா. பெரிய அலை வந்துச்சுன்னா கையை அசைக்கணும், காலை அசைக்கணும் பாருங்கள். அதுக்கேற்றாப்புல நம்ம நீச்சல் போட்டால் தான் வெளியே வர முடியும் பாருங்கள். அதே மாதிரி பாடு பிரச்சனை வரும் பொழுது பாருங்கள், அவருடைய சமூகத்தில் இருந்து செபித்து நம்ம எழும்ப அழைக்கிறார். அல்ல இல்லையா, இதை அடங்கும் பாருங்கள். அதுக்கெல்லாம் அவர் எல்லையை வச்சிருக்காரு பாருங்க ஆண்டவர். அல்ல இல்லையா, வெளியே வராதபடி. அல்ல இல்லையா, அதுக்கெல்லாம் அவர் எல்லையை வச்சாரு, தாழ்பால் போட்டு வச்சிருக்காரு. ஷபல தர கத்தூர் வீக்கரபா இம்மட்டு வா. இன்னைக்கு குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகள், பாடுகள் மிஞ்சி வருகிறது. தலைக்கு மேலே வெள்ளம் போதே. நீ கேட்ட சொல்லுங்க, என் தலைக்கு மேலே வெள்ளம் போகுது. அல்லேலூயா. வசனம் இம்மட்டு வா, மிஞ்சி வராத. நாளையும் பெருமையை அடங்கட்டும். இந்த காலை வேளை நீங்கள் எழும்பி செபித்து இந்த வார்த்தையை சொல்லுவீங்களா? என் வீட்டில் பிரச்சனை, நீ மிஞ்சி வராத, இனி அடங்கு. அல்லேலூயா. வியாதி அடங்கணும், வியா பேய் மந்திரம் அடங்கணும், பொல்லாத மல்லனை அடங்கணும். என் குடும்பத்துக்கு வராமல் எழும்பக்கூடாது.
வல வரிக்கிறவா. நம்ம நல்லா செபித்தாதான் பரிசுத்தம் வாழ்ந்தா அந்த வார்த்தை நம்ம சொல்ல முடியும் பாருங்க. செபிக்காம அந்த வார்த்தை சொல்ல முடியும். அவன் போக மாட்டான் பிசாசு. நம்ம அவரோடு சஞ்சரித்து அவரோடு வாழ்ந்து பரிசுத்தமாக வாழ்ந்து வார்த்தையை சொல்லும் பொழுது அவன் நடுங்குவான். கர்த்தருடைய வார்த்தை அக்னி கண்மலை உடைக்கும் சம்மட்டி பாருங்க. ரீவாக்காரவா சந்தல தீக்கா தூரிக்கா. சோர்ந்து போகாதங்க, எழும்புங்க, துதிங்க. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. யோபு முப்பத்தெட்டு பத்தில் பாருங்க. நான் அதற்கு எல்லையை குறித்து அதற்கு தாழ்பாள்களையும் கதவுகளையும் போட்டு, அப்புறம் தான் இம்மட்டுவா மிஞ்சி வராத. அல்லேலூயா. எப்படி பாருங்க வாசனை அழகாக எழுதி வச்சிருக்காரு. அல்லேலூயா. கடலுக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு? சபலபதி கதூரி விக்கரம். அல்லேலூயா. மேகத்தை வஸ்திரமாக இருளை அதுக்கு புடவையாக நான் உடுத்தின போதும், நான் அதற்கு எல்லையை குறித்து அது தாழ்பாலை போட்டு கதவுகளை போட்டு இம்மட்டு வா. அல்லேலூயா. தாழ்பால் போட்டுக்காரான் பாருங்க, கதவு போட்டிருக்காராம். அது எல்லை குறித்து வச்சிருக்கிறது கடல், அதுக்குள்ள தண்ணி இருக்கணும், நீ வெளியே வரக்கூடாது. ஆனால் திடீர்னு பாருங்க ஒரு அலை வந்து, அல்லேலூயா, இப்போ ரொம்ப வருஷத்துக்கு முந்தி அல்லேலூயா கடல் அலைலாம் வெளியே ஜனங்க நிறைய இழுத்து கொண்டு போயிட்டு. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள் உங்கள் பாடுகள் அதிகமாக கொண்டே இருக்கலாம். இவ்வளவோ நான் செபிக்கேன், பிரச்சனை மாற மாட்டுக்கு, குழப்பம் மாற மாட்டுக்கு, வியாதி போக மாட்டுக்கு, அந்த தரித்திரம் போக மாட்டுக்கு, கடன் போக மாட்டுக்கு, எப்படி நான் வருவேன்னு சொல்லி இங்கே புலம்பலாம். ஆனால் தெய்வ பிள்ளைகளை நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. இம்மட்டு தான் நீ வரணும். பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம் பாருங்க, மிஞ்சி மிஞ்சி போகிறா, என் சொல்லு கேட்கவே மாட்டுக்கா, எப்படியும் போன்னு சொல்லி என்ன செய்றான், திட்டுறோம். இல்லை இப்படி தான் நீ இருக்கணும், நான் சொல்லுக்கு நீ கேள்ப கே கீழ்ப்படிச்சு தான் ஆகணும்னு சொல்கிறோம் பாருங்க. அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் பாடுகளோட நீங்கள் பேசுங்க. இம்மட்டு வா வியாதியே, மந்திரவாதமே, தந்திரமே, பொல்லாத மனிதர்களே, அல்லேலூயா, கடன் அதிகமாயிட்டே போகிறதா சொல்லுங்க. இம்மட்டு வா, மிஞ்சி வராத. அழுகலி பெருமையை அட்டங்கட்டும். கர்த்தர் அதுக்கெல்லாம் ஒரு எல்லையை அமைச்சார்னா உங்கள் பாடுகளுக்கு ஒரு எல்லையை அமைக்க மாட்டாரா? அல்லேலூயா. அந்த இறைகிற அந்த கடலுக்கு ஒரு தாழ்பால் போட்டு கதவுகளை போட்டு வச்சிருக்காராம். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு தாழ்பால் போட மாட்டாரா? போடுவா. சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. அல்ல உலகத்தில் சமாதானமும் சுகத்தை கொடுக்குற தேவன் தான் பாருங்க. காலை வேளை அவரை நோக்கி கூப்பிடுங்களேன், நீங்கள் செபிங்களேன். அல்ல இல்லை ஒரு அரை மணி நேரமாவது ஆண்டவர் சமத்தை இருந்து செபிங்களேன். அல்ல இல்லை பாடு தீரும்.
அல்லேலூயா. எதுக்கு எதுக்கோ நேரம் கொடுக்கும் பாருங்க. ஷபலவரி கதூரிக்கிறப்பா. ஒருத்தர் காலையில் பாருங்க, வேதத்தை எடுத்து வாசிக்காம இல்லை வேதத்தை அப்படியே எடுத்து வாசித்தாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சிலவங்க பாருங்க, வேலைக்கு போகும்போது அந்த கேலண்டர் எடுத்து ஒரு வசனம் வாசித்துட்டு போயிடுவாங்க. பைபிள் எடுத்து வாசிக்க மாட்டாங்க பாருங்க. அல்லேலூயா. காலையில் எழுப்பி பாருங்க, வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும் பாருங்க. அப்போ தான் நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்படி தான் பாருங்க, ஒரு ஆள் காலையில் போகும்போது ஒரு ஒரு சகோதரன் வேதத்தை வாசித்தாங்களாம். அல்லையோ யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான். அல்ல போ போ இப்படி ஒரு வசனமா அப்படி சொல்லிட்டு திரும்பவும் பைபிளை எடுத்தாங்களாம். அதை நீ சீக்கிரமாக செய், உன்னை பைபிளே வாசிக்க கூடன்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாராம். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கும் போது பாருங்கள், ஒன்று பாருங்கள், அல்ல ஆதியாகமத்துலேருந்து வாசிக்கணும். இல்லைன்னா எனக்கு சங்கீதம் நிறைய பிடிக்கும். நான் சங்கீதம் வாசித்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு என் பாடுகளுக்கு தகுந்தாறு சங்கீதம் என்கிட்ட பேசும். அல்ல நீதிமொழிகள் வாசிக்கலாம். ஓரமாக இருந்து நீங்கள் வாசிங்க. கர்த்தர் உங்களோட எப்படி பேசுகிறார் நீங்கள் அப்படிலாம் நீங்கள் வாசிக்கலாம். அந்த வேத வசனம் உங்களோட சம்பாஷிக்கும், அது உங்கள்கிட்ட பேசும். நீங்கள் வாசிக்கும் பொழுதுதான் அந்த ஆவியானவர் வசன நிமித்தமாக உங்கள்கிட்ட பேசுவார். எல்லாம் கேட்டாங்க, ஒரு சகோதரி கேட்டாங்க, எப்போ வசனம் சொல்கிறீங்கக்கா, எப்படிக்கா அப்படின்னு சொல்லி. என்கிட்டலாம் ஆண்டவர் பேச மாட்டாரா? எல்லாற்றையும் பே பேசுவார். அல்லேலூயா. எப்படி ஜெபிப்பீங்க? மணிக்கணக்கில் ஜெபிப்பேன் ஆண்டவர் சமூகத்தில் கிருபையினால. அல்லேலூயா. வேத வசனம் சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்கணும் பாருங்க. எனக்கு அந்த கிருபை வேணும் ஜெபிங்கக்கா அப்படின்னு சொல்லி கே சொன்னாங்க. ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கக்கூடாதான்னு ஆண்டவர் கேட்காரு பாருங்க. சோதனை வருவதற்கு ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கக்கூடாதா? சோதனை வந்தவர் எத்தனை மணி நேரம் ஜெபிக்கணும் பாருங்க. அதை விழித்திருந்து ஜெபிங்க. ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கேட்காரு. ஒரு மணி நேரம் கூட விழித்து ஜெபிக்கிறதுக்கு நம்மளால முடியலை பாருங்க. ஜெபிக்கலாம் பாருங்க. நைட்டு ஒரு அரை மணி நேரம், காலையில் எழும்பி ஒரு அரை மணி நேரம் ஜெபிக்கலாம். அந்த பாடு போகும் பாருங்க. அல்லேலூயா. நன்றி. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. இந்த பாடில் அமிழ்ந்து போக மாட்டீங்க. மீண்டுமா நீங்கள் எழும்புங்க, மீண்டுமா நீங்கள் ஜெபிப்பீங்க, மீண்டுமா நீங்கள் ஆலயத்துக்கு போவீங்க, மீண்டுமா பிரச்சனை மாறும். சபலவரி கது உங்களை துரத்துக்கிற கடன் பிரச்சனை மாறும். அது எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் கர்த்தர் இறங்கிட்டா கர்த்தர் வழி திறந்து கொடுத்துருவார். வனாந்திர வழியாய் மாறும். அல்லேலூயா. நீ காலை வேளை எழும்பி செபித்து சொல்லுங்க, சகோதரன் சகோதரி, இம்மட்டு வா, மிஞ்சி வராத, உன் அலைகளை பெருமையை அடங்கட்டும், நீ மிஞ்சி வராத என் குடும்பத்துக்குள்ள.
அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தை சொல்லும்போது அப்படியே அடங்குவான் பாருங்க பிசாசு. இறையாதே, அமைதலா இரு. மணி கணக்கில் செபித்து பரிசுத்தமாய் வாழ்ந்தா அதிகாரத்தோடு நம்ம சிக்க சொல்லலாம், அபிஷேகத்தோடு. அல்லேலூயா. செல்ல ஜெப பாருங்க, அதிகாரத்தோடு பண்ண சொல்லுவார். உனக்கு தான் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறேனே, நீ பயன்படுத்து அப்படிம்பார். உனக்கு தான் அபிஷேகத்தை கொடுத்துருக்கானே, வல்லமை கொடுத்துருக்கானே, வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அவர் அதிகாரம் நமக்கு தான், அந்த ஆசீர்வாதம் நமக்கு தான் பாருங்க. அந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. சபா பிள்ளைகளை பார்த்து அதிகாரமாக பேசுகிறோம். அல்ல இல்லை, பாடுகளை பார்த்து நீங்கள் அதிகாரமாக பேசுங்க, வார்த்தையை எடுங்க. அல்ல இல்லை, கர்த்தர் வார்த்தையை பாருங்க, விழுகிறவனே அல்லேலூயா, விழுகிற நிற்க வைக்குமோ அந்த வார்த்தை பாருங்க. அப்படி வசன கால்கள் தீபம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. தேவ பிள்ளையே, நீங்கள் சோர்ந்து போகாதங்க, எழும்புங்க காலை வேளையில். ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா வெற்றி உண்டு. கைகளை உயர்த்தி அதில் ஒரு பத்து நிமிஷம் அல்லேலூயா கைகளை உயர்த்தி நீங்கள் ஆராதிப்பீங்களா தேவ பிள்ளைகளை? கைகளை உயர்த்தி நம்ம சொல்லுவோமா, ஆண்டவர் படைத்த வெற்றியினால் எங்கள் வீட்டில் வெற்றி கொடி பறக்குது, நீ சந்தோஷமான கொடி பறக்குது, அல்லேலூயா. எங்கள் பிள்ளைகள் என் குடும்பம் போகிற வர கர்த்தர் பலத்த பாதுகாப்பு அனுப்புகிறார், அல்லேலூயா. என் கடன் பிரச்சனை மாறும், அல்லேலூயா. இந்த தீமை நன்மையாய் மாறும், அல்லேலூயா. இந்த பொல்லாத மனித வெட்டின குழியில் அவங்களே விழுவார்கள், அந்த குழி எங்களை ஆசீர்வாதமாய் மாறிற்று, அல்லேலூயா. யோசேப்புக்கு அண்ணமார் வெட்டின குழி ஆசீர்வாதமாய் மாறிற்று, அதே மாதிரி எங்களுக்கு ஆசீர்வாதம் மாறுகிறது அந்த காலை வேளை, அல்லேலூயா. பலவீனம் பலவானாய் மாறிற்று, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துரு விழுந்தான், அல்லேலூயா. மழை போல வந்தால பனி போல மாறுகிறது, அல்லேலூயா. எங்கள் அலங்கத்திலே சமாதானம் அரண்மனை சுகமும் இருக்கிறது, அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலே சொல்லும் சத்துரு விழுவான் பாருங்க. எக்ஸசைஸ் செய்கிறாங்க பாருங்க காலை வேளையில். ஆமே, டாக்டர் சொன்னான்னு சொல்லி உடம்பை குறைக்கிறதுக்காக வியாதி சுகமாக பாருங்கள், மணி கணக்கில் பல மைல் தூரம் ஓடுறாங்க, அல்லேலூயா. ஆனால் இந்த காலை வேளையில் தேவ பிள்ளைகளை எழுப்பி அவங்க கைகளை உயர்த்தி ஆராதனை பண்ணுங்களேன். கைகளை உயர்த்தி, என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா என் ஏசையா. உங்க விரோதிகள் மேலே கை உயரணுமா? கைகளை உயர்த்தி ஆராதிங்க. சத்துரு விழுவான், சத்துரு விழுவான். கைகளை உயர்த்தி ஒரு பத்து நிமிஷமாவது கைகளை உயர்த்தி நீங்கள் ஆராதிங்க தேவ பிள்ளைகளை. அவரை மகிமைப்படுத்துங்க, அல்லேலேன்னு சொல்லுங்க, சொல்லுங்க, துதிங்க. சத்துரு விழுவான் அந்த காலை வேளையில். காலை தோறுடைய கிருபை புது புது கிருபை உங்களுக்கு தருவார், புது வழி திறந்து கொடுப்பார், புது அபிஷேகத்தை கொடுப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லே. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. உடைய பிள்ளைகளை எழும்பி சொல்லிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க, பாட வைங்க இசப்பா. உடைய துக்கம் முடிந்து போகட்டும். யார் யாரெல்லாம் அந்த குடும்பம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சாங்களோ அந்த துக்கம் முடியட்டும், அந்த கடன் பிரச்சனை முடியட்டும், அந்த வியாதிகள் பிரச்சனை முடியட்டும் ஏசப்பா. இம்மட்டும் மிஞ்சி வராத அளவில் பெருமை அடங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்காக நான் செபிக்கிறப்ப பாரப்படுகிறேன் அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரை, இறங்கி வாங்கப்பா. அந்த காலை வேளையில ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் ஏசப்பா. அதிசயம் செய்யுங்கப்பா. வழி திறந்து குடுங்கப்பா. இன்னைக்கு இன்னைக்கு துரத்துதுப்பா பாடுகள் பிரச்சனைகள். எம்மட்டுவா மிஞ்சி வராத அலையும் பெருமை அட்டங்கட்டும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த பிரச்சனைகள் அடங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த பாடுகள் அடங்கட்டும் இயேசு அப்பா. மிஞ்சி வரக்கூடாதுப்பா. உம்முடைய பிள்ளைகள் அழுகிறாங்க, மிஞ்சி மிஞ்சி வருது, என்ன பண்ணுன்னு சொல்லி ஆண்டவரே. இந்த பிரச்சனை மாறட்டும், இந்த பாடுகள் நீங்கட்டும், வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க, கடன் பிரச்சனை மாறட்டும் தகப்பா. வழி திறந்து கொடுங்கப்பா. காற்றும் இல்லை, மழையும் இல்லை, வாய்க்கால நீரப்பி நீரே. அம்மேனப்பா. காற்றும் இல்லை, மழையும் இல்லை, வாய்க்கால் நிரப்பப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். வனாந்திர வழி உண்டாக்கி கொடுங்க. மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க இயேசப்பா. மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டு, பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எரியட்டு, பொல்லாத பொறாம கண்கள் அவன் பிள்ளைகளை தொடக்கூடாது. இயேசுவே ஒரு செபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க இயேசப்பா. இயேசுவே எம்ப எது வரைக்கும் இந்த பிள்ளை அழுது கொண்டு இருப்பாங்கப்பா. இப்படி கண்ணிற்கு முற்றுப்புள்ளி வைப்பீராக தகப்பனே. அதிசயம் நடப்பதாக இந்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்ளும். இப்படி வாகனத்துக்கு பாதுகாப்பு அனுப்பும், வீட்டுக்கு பாதுகாப்பு அனுப்பும், முழு குடும்பம் போகிற வரல பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் தகப்பனே. விபத்தோ ஆபத்தோ மரண ஆவி தொடக்கூடாது, தொடக்கூடாது ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும் ராஜா, அக்குன்னு இறங்கட்டும். சபல வாகனத்துக்கு பலத்தை பாதுகாப்பு, சிலிண்டர்களை பாதுகாப்பு கொடுங்கப்பா. வெளி வாங்குற பொருளுக்கு பாதுகாப்பு கொடுங்கப்பா. வீட்டுக்கார மின்சாரத்துக்கு பாதுகாப்பு கொடுங்கப்பா. சர்ப்பத்தின் வல்லமை செயலிழந்து போகட்டும், மந்திரங்கள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இதெல்லாம் நாங்கள் மொட்டக்குகிறோம் இயேசுவின் நான். வறுமை பிசாசு எரியட்டும் ஐயா, வறுமை தரித்திரம் எரியட்டும், எரியட்டும். ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடப்பதாக இன்றைக்கு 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 அதிசயம் நடப்பதாக ராஜா. தடைகளை உண்டாக்கிறது ஆவியில் எரியட்டும், தடைகளை உடைக்கிறவர் முன் செல்லுங்கப்பா.
இயேசுவே உதவி செய்யும், இயேசுவே உதவி செய்யும், இயேசுவே உதவி வரும். கண்மலை நோக்கி பார்க்கிறோம், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கிறேன். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்து. இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.